தமிழ் வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. காகத்திற்கு சோறு வைப்பதன் ரகசியம். காக்காக்கு சோறு வையுங்க, தேக நலன் சீராகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சனி பகவானுடைய வாகனம் அப்படின்றதுதான் இதற்கான காரணம் அப்படின்னு கிடையாதுங்க. இதுக்கு வேறு ஒரு காரணமும் இருக்கு. என்னன்னா, சுற்றுப்புற சுகாதாரத்தை வளப்படுத்துறது காக்கா தான். இது நம்ம அனுபவத்துல நல்லாவே உணர முடியும். காலை நேரத்துல சாதத்தை வச்சு காகத்தை நம்ம கூப்பிடும் போது அது பறந்து வீட்டோடைய மேற்கூரையிலையோ இல்ல மரக்கிளைகளோ வந்து உட்காருது. அப்போ அந்த பகுதியில பல்லி, பாச்சி, எலி இந்த மாதிரி இறந்து கிடந்துச்சா அதை கொத்தி தின்னு அந்த இடத்தை கிளீன் பண்ணுது. இதனால சுற்றுப்புற சுகாதாரம் பாதுகாக்கப்படுது. நோய் கிருமிகள் நம்ம தாக்காதிருக்க இது உதவுது. இது மட்டும் இல்லாம காகத்திற்கு உணவளிக்கும் போது ஒரு காகம் தன் கூட்டத்தையே அழிச்சு அந்த சாப்பாடை பகிர்ந்து சாப்பிடுது. இதை பார்க்கும் பொழுது நாமும் ஒத்துமையா இருக்கணும் அப்படின்ற எண்ணமும் நமக்கு தோண ஆரம்பிக்குது.
tamiltv.com.
நம்மளுடைய ஆயுளை நீடித்து கொள்ள உதவுற விதத்துல சுகாதாரத்தை காப்பாத்துற காகத்தை ஆயுள்காரன் சனிக்கு வாகனமா அர்ப்பணிச்சிருப்பது எவ்வளவு பொருத்தமானதா அமைச்சிருக்கு பாருங்க. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவங்க காகத்துக்கு அன்னம் வச்சு அதன் மூலமா நல்ல பலனை பெறலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.